ஒன்றை நாம் இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். சிலருக்கு கொடுக்கிற பட்டங்கள் என்பது குருவித்தலையில் பனங்காயை வைத்தது போல இருக்கும். உதாரணமாக தமிழில் புரட்சி என்ற பட்டம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். அதை அவர்களால் தாங்கவே முடியாது. அது அந்த தலையில் அமரவே அமராது அந்த கிரீடம். ஆனால் அண்ணன் திருமா அவர்களுக்கு கொடுக்கிற எந்த பத பட்டமும் ஒரு ராட்சசனின் கழுத்தில் போடப்படுகிற ஒரு மாலையை போன்றதுதான். என்ன இது இவ்வளவு சின்னதாக தான் இருக்கேன்னு தோணும் நமக்கு. இதை விட பெருசால இவரை பத்தி சொல்லணும்னு தோணும். அத்தகைய ஒரு தகைமையை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒருவர் தக்க வைத்துக் கொள்வது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் சாதாரணம் அல்ல. ஒரு ஐந்து வருடங்களில் சரிந்து போன தலைவர்களை பார்த்திருக்கிறோம். பத்து வருடங்களில் சிதைந்து போன தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். யார் யாரோ தலைவர்கள் வருகிறார்கள், போகிறார்கள். காலம் அவர்களை வேகமாக வெளியேற்றிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் எப்படி தன்னுடைய அரசியல் ஆளுமையை, தன்னுடைய தனி மனித ஆளுமையை, இன்னும் சொல்ல போனால் ஒரு சிந்தனையாளன் என்கிற ஆளுமையை தொடர்ந்து கட்டமைத்து கட்டமைத்து தான் கட்டமைத்தது மட்டுமல்ல, அதை சமூகத்திற்கும் கற்பிக்கிற ஒருவராக இருக்கிறார் என்பதுதான் இங்கு மிக முக்கியமானது. அவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு ஆசிரியர். ஒரு சமூகத்திற்கு கல்வி அளிக்கக்கூடிய, அரசியல் கல்வி அளிக்கக்கூடிய ஆசிரியராக அவர் இருந்திருக்கிறார். அவருடைய ஆளுமையின் பல பரிமாணங்களை நான் நெடுங்காலமாக பார்த்திருக்கிறேன். அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை ஏராளமாக இருக்கின்றன. அரசியல், ஆளுமை பண்பு, தலைமைத்துவம், இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்திற்கேற்ற தம் நம்முடைய அரசியல் எது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் எது என்பதை பற்றிய அவருடைய துல்லியமான ஒரு பார்வை. நண்பர்களே, ஒரு உணர்ச்சிகரமான பல சந்தர்ப்பங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கின்றன. முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்திருக்கின்றன. அதாவது தொடர்ந்து dalit மக்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள், அவர்கள் வீடுகள் எரிக்கப்பட்ட சம்பவங்கள், எங்கும் ஒரு மிகப்பெரிய கொதிநிலை இருந்த சந்தர்ப்பங்கள், இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய வன்முறை பேச்சுகள் சிலரால் இங்கு பேசப்பட்ட சந்தர்ப்பங்கள். அப்போதெல்லாம் அண்ணன் திருமா அவர்கள் என்ன பேசினார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் தொடர்ந்து ஜனநாயக அரசியலைத்தான் வலியுறுத்தினார். ஒருபோதும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அரசியலுக்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. அதாவது அடங்க மறு, அத்துமீறு என்று அவர் சொன்னது ஜனநாயக போராட்டத்தின் வழியாக சொன்னாரே தவிர ஒரு இடத்தில் கூட விடுதலை சிறுத்தைகள் அத்துமீறியதில்லை. அவர்கள் எந்த விதமான ஜனநாயகத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதில்லை. அதற்கு காரணம் அவர் உருவாக்கிய அரசியல் நெறிமுறை. அது அறம் சார்ந்த அரசியல், அது ஜனநாயக மாண்புகள் சார்ந்த அரசியல்.
உங்களில் எத்தனை பேர் அவருடைய அமைப்பாய் திரள்வோம் என்கிற அந்த நூலை படித்திருப்பீர்கள் என்று தெரியவில்லை. நான் பலமுறை அந்த நூலை படித்தேன். அப்படி பார்க்கிற போது ஒரு அரசியல் அமைப்பு எப்படி செயல்பட வேண்டும், ஒரு அரசியல் இயக்கத்தில் செயல்படுகிறவர்கள் எப்படி செயல்பட வேண்டும், அவர்களுக்கு எவ்வாறு நீண்ட கால நோக்கங்கள் இருக்க வேண்டும், உடனடியான உணர்வுகளுக்கு பலியாகி விடாமல் ஒரு கட்டமைப்பை எப்படி உருவாக்க வேண்டும், இதை பற்றியெல்லாம் மிக விரிவாக பேசுகிறார். எனக்கு தெரிந்து லெனின் அவர்கள் அத்தகைய நூல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய இடதுசாரி கம்யூனிசம், இளம்பருவ கோளாறு போன்ற நூல்களை எல்லாம் படித்தால் உண்மையில் அத்தகைய ஒரு வழிகாட்டுதலை அவர் அன்றைக்கு எப்படி கட்சி கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் பேசுகிறார். இங்கு தமிழ்நாட்டில் அத்தகைய ஒரு அரசியலை எப்படி கட்ட வேண்டும் என்பதை அண்ணன் திருமா அவர்கள் பேசுகிறார். அதாவது உணர்ச்சி கொந்தளிப்புகள் மிகுந்த காலத்தில் கூட அவர் நிதானத்தை இழந்ததில்லை. உணர்ச்சி விகாரமான மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகள், அவர் ஒரு சொல் பேசியிருந்தால் மிகப்பெரிய நெருப்பு பற்றி எரிந்திருக்கும், மிகப்பெரிய மோதல்கள் வெடித்திருக்கும். ஆனால் மக்கள் அரசியல், ஜனநாயக அரசியல், அனைவருக்குமான அரசியல், அதுதான் முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய விடுதலை அரசியல் என்பது ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டுமல்ல, அவர்களை ஒடுக்குகிறவர்களுடைய மன விடுதலைக்குமான அரசியலாகவும் அது இருந்தது. அவர்களை ஜனநாயகப்படுத்துவதற்கான அரசியலாகவும் இருந்தது. இங்கே எல்லாருமே குறிப்பிட்டார்கள், அவர் ஒரு ஒரு தீவிரமான அரசியலை முன்னெடுத்த போது கூட அதை தாண்டி எப்படி அவர் அனைவருடைய இதயங்களிலும் இருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் அரசியல் என்பது எப்பொழுதும் உடனடியாக வெறுப்பையும் முரண்பாட்டையும் உருவாக்கக்கூடியது. அப்படி இருக்கிற போது அவருடைய அரசியலின் எதிர்நிலையில் இருப்பவர்களுக்கு கூட அவர் ஒரு மிக உயர்ந்த மனிதராக இருந்திருக்கிறார். மிக கண்ணியமான ஒரு மனிதராக, எல்லோருக்குமான ஒரு தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடம் ஏற்கனவே பவா செல்லத்துரை அவர்கள் குறிப்பிட்டது போல வெறுப்பு அரசியல் என்பதற்கு அவருடைய அரசியல் எதிரானது. அது போராட்ட அரசியல். போராட்டத்திற்கும் வெறுப்பிற்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அவர் எல்லோரும் எல்லோருக்குமான விடுதலையை பற்றி பேசுகிற ஒரு தலைவர். முரண்பாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் என்று நினைத்தாரே தவிர அந்த மோதல்களிலிருந்து ரத்தம் குடிக்கக்கூடிய அரசியல் களத்தில் பல ஓநாய்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு எதிரான ஒரு அரசியலைத்தான் அவர் முன்னெடுத்தார். அதுதான் அவர் எல்லோருக்குமான தலைவராக. திருமானார் நியாயமாக தானே பேசுவார். அவர் இன்னொன்று பொறுப்புணர்ச்சி. ஒரு அரசியல் தலைமைக்கு இருக்க வேண்டிய கண்ணியம் என்பது பொறுப்புணர்ச்சியிலிருந்து வருகிறது. அவர் பொறுப்புணர்ச்சி அற்று ஒரு வார்த்தை எங்கும் பேசியதில்லை, எழுதியதில்லை. ஒவ்வொரு சொல்லையும் அவர் அந்த பொறுப்புணர்ச்சியோடு பேசியிருக்கிறார். நான் இதையெல்லாம் நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் வைத்து பார்க்க வேண்டும். சில தலைவர்கள் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், அவர்கள் எத்தகைய உணர்ச்சி நெருப்புகளை இங்கு மூட்டுகிறார்கள், எத்தகைய பொறுப்பற்ற தன்மையை அரசியல் களங்களில் உருவாக்குகிறார்கள் என்கிற காலகட்டத்தில் வைத்து பார்த்தால்தான் அவர் உருவாக்கிய அரசியலினுடைய மகத்துவம் நமக்கு தெரியும். எதையும் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ அவருடைய சிறந்த குணம் அப்படின்னு மட்டும் நம்ம புரிஞ்சிக்க கூடாது. எத்தகைய ஒரு காலகட்டத்தில் அவர் இத்தகைய அரசியலை முன்னெடுக்கிறார், இதுதான் மிக மிக முக்கியமானது. இன்னொன்று, தமிழ்நாட்டிற்கென்று ஒரு அரசியல் இருக்கிறது.
அந்த அரசியலுடைய அடிப்படை என்பதே விடுதலை அரசியல் தான். நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால், அதாவது எல்லா பாதைகளும் ரோமுக்கு செல்கின்றன என்பது போல தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன. திராவிட இயக்கம் இருக்கிறது, அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்கின்றன, அதே போல த நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இடதுசாரி இயக்கங்கள் இருக்கின்றன, தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு எல்லாவற்றிற்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன விடுதலை, மொழி விடுதலை, வர்க்க விடுதலை, ஒடுக்கப்பட்டோர் விடுதலை, பெண் விடுதலை என்பதுதான். இந்த பல்வேறு அரசியல்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இன்றைக்கு அண்ணன் திருமா அவர்கள் இருக்கிறார். சிலர் இந்த இயக்கங்களுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பெரிதாக்கி அவற்றை எதிர்நிலையில் நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறார். இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் அல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது விடுதலைக்கான பாதைகளை வெவ்வேறு புள்ளிகளிலிருந்து அணுகக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கிற போது இந்த தமிழ்நாட்டு அரசியலினுடைய விடுதலை அரசியலினுடைய பல்வேறு கூறுகளை தனக்குள் உள்வாங்கியதோடு மட்டுமல்ல, அதை இணைக்கக்கூடிய புள்ளியாக இன்றைக்கு தலைவர் திருமா அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் இந்த காலத்தினுடைய தலைவர், இந்த காலத்தினுடைய குரல். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு அரசியலினுடைய மிக முக்கியமான முதன்மையான முகங்களில் ஒன்றாக அவர் இருக்கிறார். அதனால் தான் அவர் அனைவருக்குமான தலைவராக இருக்கிறார். மாற்று கருத்துக்கள் கொண்டவர்களுக்கு இடையே கூட அவர் ஒரு மையமான ஒரு புள்ளியாக இருப்பது என்பது அவர் தமிழகத்தினுடைய அரசியலை பிரதிபலிக்கிறார். தமிழ்நாடு என்றால், தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்றால் அது எத்தனை விடுதலை கூறுகளை தனக்குள் கொண்டிருக்கிறது என்பதை அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அந்த வகையில் தான் அவர் ஒரு அரசியல் தலைவராக, ஒரு சிந்தனையாளராக, இன்னும் சொல்ல போனால் இன்றைய காலகட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனையில் எந்த பக்கம் உறுதியாக நிற்க வேண்டும், சமரசமற்று நிற்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் அவர் வெளிப்படுத்தி வந்திருக்கிறார். அவருடைய நேர்காணல்களிலோ, பத்திரிகையாளர் சந்திப்புகளிலோ, எழுத்துக்களிலோ, உரைகளிலோ உள்முரண்பாடுகள் கிடையாது, குழப்பங்கள் கிடையாது. இன்றைக்கு ஒன்று பேசுவது நாளைக்கு ஒன்று பேசுவது என்கிற நிலைப்பாடுகள் அவருக்கு கிடையாது. ஏனென்றால் அவருடைய அரசியல் என்பது, அந்த விடுதலை அரசியல் என்பது மதிநுட்பம் வாய்ந்தது, அது உணர்ச்சிகரமானது அல்ல. ஒரு காலத்தினுடைய அரசியல் என்பது அந்த மதிநுட்பத்திலிருந்து பிறக்க வேண்டியது. ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்பவர் அப்படித்தான் இருப்பார். அப்படி பார்க்கிற போது அவரை தமிழ் பேராளுமை என்று நாம் அழைப்பது என்பது அது எல்லா விதத்திலும் பொருத்தமானது மட்டுமல்ல, இதை போன்ற நூறு நூறு கௌரவங்களுக்கும் நூறு நூறு கொண்டாட்டங்களுக்கும் அங்கீகாரங்களுக்கும் அவர் உரியவர். அவர் நம்மவர், எப்போதும் நம்மோடு இருப்பவர், நமக்காக இருப்பவர். அவரை நான் மீண்டும் நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.